நான் என்ன மிட்டா மிராசா தொழிலதிபரா? இன்னும் 13 அமாவாசை தான் நாள் குறித்த EPS. தேர்தல் வாக்குறுதிகளில் 20% கூட திமுக அரசு நிறைவேற்றவில்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதி கண்ணகி நகரில் நடைபெற்றது. இந்த விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், தேர்தல் வாக்குறுதிகளில் 20% கூட திமுக அரசு நிறைவேற்றவில்லை. மகனை துணை முதலமைச்சராக்கியதுதான் திமுக அரசின் சாதனை. மகளிர் உரிமை தொகையை தரவே இல்லை. நாங்கள் தான் போராடி பெற்றுக் கொடுத்தோம். திமுக ஆட்சிக்கு வந்து 28 மாதங்கள் கழித்து தான் மகளிர் உரிமை தொகை தரப்பட்டது. திமுக ஆட்சிக்கு இன்னும் 13 அமாவாசை தான் இருக்கு. எம்ஜிஆர் பெயரை உச்சரிக்காமல் தமிழகத்தில் யாராலும் ஆட்சி நடத்த முடியாது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு வாரிசுகள் இல்லை, நாம் தான் வாரிசு. நான் என்ன மிட்டா மிராசா தொழிலதிபரா? சாதாரண தொண்டன். கட்சிக்கு உழைத்து விசுவாசமாக இருந்ததா கதவை தட்டி பதவி கொடுக்கிற கட்சி தான் அதிமுக என தெரிவித்தார். எம்ஜிஆரை புகழ்ந்தால்தான் மற்றவர்கள் கட்சி நடத்த முடியும். அவர் மக்களோடு மக்களாக இருந்து மக்கள் சேவை செய்து முதல்வரானார். அதிமுகவை யாவராலும் அழிக்க முடியாது, முடக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது. சட்டப்படி அதிமுக நம்மிடம் உள்ளது. யாரும் அதை கவலைப்பட தேவையில்லை. 4 ஆண்டுகளாக ஸ்டாலின் என்ன செய்தார்? புது அறிவிப்புகள் வெளிவராத நாளே இல்லை. ஒரு புயல் வந்தாலே திமுக அரசு காணாமல் போய்விடும். கார் பந்தயம் தேவையா? மக்கள் வரிப்பணத்தை ஊதாரித்தனமாக திமுக அரசு செலவு செய்கிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. ஸ்டாலின் அரசு திவாலாக போகிறது. 356 கோடி கடன் இருக்கிறது. எங்கே போனது அந்த பணம்? இந்த கடனால் மக்கள் மீது வாரிசுரிமை அதிகரித்துள்ளது, வரி சுமை அதிகரித்துள்ளது. அதிக கடன் வாங்கிய மாநிலங்களில் இந்தியாவில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. மக்கள் மேல் வரி மேல் வரி போடும் ஆட்சி திமுக ஆட்சி என தெரிவித்துள்ளார்.